அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். நண்பர்களை, இன்றைய பதிவு சைக்கோ சிம்பாலஜி கார்டு. இது வந்து கேட்டது அத்தனையும் கிடைக்கும். பொருளாதார நிலையில் தான் மெயினாக வந்து பொருளாதாரத்தில் உங்களை ஒரு முன்னேற்றத்துக்கு நிச்சயம் கொண்டு வரும். இந்த கார்டை வந்து நீங்கள் வந்து பெரிய இதுக்கு பூஜை புனஸ்காரம் எதுவும் கிடையாது. இது ஒரு சைக்கோ சிம்பாலஜி கார்டு. சைக்கோ சிம்பாலஜிங்கிறது நம்ம வந்து பிரபஞ்சத்தோடு நம்ம தொடர்பு படுத்தக்கூடிய ஒரு சின்னம். அதில் சில எண்கள், இது ரெண்டும் வந்து நம்மளுக்கு வந்து இந்த எண்கள் பொதுவாக வந்து எப்படின்னா, பிரபஞ்சத்தில் நம்மளுக்கான எல்லா விஷயமும் இருக்குது. இந்த உலகத்தில் நம்மளுக்காக எல்லாமே இருக்குது. கடவுள் வந்து யாரையும் வந்து கைவிடவில்லை. கடவுள் எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் கொடுக்க தான் செஞ்சுருக்காரு. எல்லாருக்கும் என்ன செஞ்சுருக்காருன்னா, நீயே தேடி எடுத்துக்கங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காரு. தேடி தான் நீ எடுத்துக்கிறணும், உனக்கு நான் தனிப்பட்ட முறையில் உனக்கு நான் எதுவும் கொடுக்க மாட்டேன், நீ தேடி நீ எடுத்துக்க அப்படிங்கிறதான் இந்த சைக்கோ சிம்பாலஜி கார்டோட பலன். இதுதான் கடவுள் நம்மளுக்கு சொல்கிற விஷயம். இந்த கார்டை பயன்படுத்துகிறப்ப சில பேர் சொல்லுவாங்க, நீ உழைத்தாலும் உனக்கு உங்கள் வாழ்க்கையில் முன்னேறலாம், நீ என்ன அதிசயத்தை நம்பிக்கை இருக்குன்னு. சாமி, என்ன தான் உழைச்சாலும் கடுமையாக உழைக்கிறவர் தினமும் நீங்கள் பார்க்குறீங்க, மூடை தூக்குறவங்க, ட்ரைசைக்கிளுக்கு வண்டி இழுக்கிறவங்க, இன்னும் நிறைய ஏனைய தொழில்கள், அவங்களும் கடுமையாக உழைக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 16 மணி நேரம் 18 மணி நேரம்லாம் உழைக்கிறாங்க. ஆனால் வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் முன்னுக்கு வந்திருக்காங்களா? எதுவும் கிடையாது. 2 மணி நேரம் 4 மணி நேரம் ஜாப் பார்க்குற சில பேர் வந்து லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறாங்க. எல்லாமே அதிர்ஷ்டத்தை சார்ந்த விஷயந்தான். அவரும் உழைக்க தான் செய்கிறாரு, இவரும் உழைக்க தான் செய்கிறாரு. ஆனால் இவர் எப்படி உழைக்கணும், எதை வச்சு உழைக்கணும், நமக்கு என்ன கெயின் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்து அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டத்தை நம்ம உருவாக்கணும். அதை நம்ம தான் உருவாக்க முடியும். சரி, அப்போ இந்த சைக்கோ சிம்பாலஜி கார்டை நீங்கள் பயன்படுத்துகிறப்ப இதை வந்து நீங்கள் எப்படி பயன்படுத்தணும்? தினமும் இந்த கார்டை நைட்டு தூங்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த கார்டை வந்து எடுத்து இப்படி கையில் வச்சு ஒரு அரை தூக்கத்துக்கு போகிற நிலமை. இப்போ நீங்கள் படுக்கிறீங்க, படுத்தணும் தூங்க மாட்டீங்க, சில நேரம் முழிச்சுக்கிருப்பீங்க, தூங்குவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலை வர்றப்ப இந்த கார்டை பாருங்கள். அப்போ தான் நீங்கள் பிரபஞ்சத்தோட உங்கள் ஆத்மா வந்து நேரடி தொடர்பில் இருக்கும். அப்போ இந்த கார்டை பார்க்குறப்ப உங்களுக்கு என்ன தேவையோ, இந்த கீ, இந்த எண்கள்ங்கிறது ஒரு கீ. இந்த கீ ஆகப்பட்டது உங்களுக்கு தேவையான விஷயத்தை நீங்கள் என்ன தேவையோ அதை நினச்சிட்டு கேட்டுட்டு படுங்க. காலைல எந்திரிச்சோடனே படுக்கையிலேருந்து எந்திரிச்ச ஒரு 2 செகண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் பிரபஞ்சத்துக்கும் ஒரு நேரடி தொடர்பு இருக்கும். அப்போ வந்து உங்கள் எண்ணங்கள் என்ன தேவையோ அந்த எண்ணத்தை வந்து நீங்கள் வந்து அந்த கார்டை பார்த்து கேட்கணும். இது எனக்கு தேவை அப்படிங்கிறதான் நீங்கள் கேட்க போகிற ஒரு விஷயம். இதுதான் நீங்கள் பண்ண போகிற பூஜை. அதுக்கப்புறம் இதுதான் நீங்கள் கேட்க போகிற விஷயம். இந்த கார்டை வந்து ஒரு லேமினேட் பண்ணி இந்த கார்டை உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. எப்பயுமே உங்கள் பாக்கெட்டில் அந்த கார்டு இருக்கட்டும். இந்த விரலில் எழுதியிருப்பேன் பாருங்கள், எண்கள் எழுதியிருக்கேனா, இதில் வந்து நம்பர்ஸ் எழுதியிருப்பேன். எழுதி நான் எப்பயுமே இப்போ நம்பர்ஸ் எழுதி இந்த கையை அப்படி மூடி என்னோடய எண்ண அலைகளை பிரபஞ்சத்தோடு தொடர்புபடுத்துவேன். தொடர்புபடுத்தி என்னோடய தேவைகள் என்னன்னு நான் பிரபஞ்சத்திட்ட கேட்குறேன். கேட்குறப்ப பிரபஞ்சம் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுது. எப்படி பண்ணுதுன்னா, ஒரு ஒளிக்கதிர், ஒரு வெள்ளை நிற ஒளி அல்ல ஒரு மஞ்சள் நிற ஒளி நம்ம மேலே முழுசாக இறங்கி நம்மளை வந்து அப்படியே ஒரு லைட் வெளிச்சம் மாதிரி நம்மளை வந்து அந்த வெளிச்சம் இறங்குறதா நம்மளை கற்பனை பண்ணிக்கிறணும். பிரபஞ்சம் நேரடியாக நம்ம மேலே அப்படி இறங்குது, இறங்கி அந்த வெளிச்சத்தை நம்ம மேலே செலுத்துது. பிரபஞ்சம் நான் கேட்டதை எனக்கு கொடுக்குங்கிற நம்பிக்கை முதல் எனக்கு வரணும். நான் அதை நம்பி தான் நான் பயணம் பண்ணணும். அப்படி நம்ம கேட்குறப்ப பிரபஞ்சம் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கிற கற்பனையை நம்ம வளர்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ கேட்டது அத்தனையும் கிடைக்கும். சரிங்களா? அதுக்கு சில வேர்ட்ஸ் இருக்குது. எப்படின்னா ஒரு கீ, இந்த கீ தான் சில நம்பர்ஸு, இந்த கீ தான் சில படங்கள், சில ஃபோட்டோஸ். இப்போ நம்ம ஒரு யதார்த்தமாக ஒரு விஷயம் பேசுவோமே. இப்போ சில பேர் சொல்லுவாங்க, அவன் மூஞ்சில் முழிச்சிட்டு போனேன், எனக்கு போன காரியம் சக்ஸஸ் ஆச்சு, என் மக முகத்தில் முழிப்பேன், எனக்கு ரொம்ப கேட்டது கிடைக்கும், என் மகன் அன்றைக்கி அந்த நாள் ஃபுல்லாக ரொம்ப சிறப்பாக இருக்கும், என் மனைவி முகத்தில் முழித்தேன், என் வீட்டுக்கு முன்னாடி இப்படி ஒரு கோயில் இருக்கும், அந்த கோயிலை தினமும் பார்த்துட்டு போவேன், போகிற காரியங்கள் அத்தனையும் சக்ஸஸ் ஆகும். இதெல்லாம் வந்து சைக்கோசிம்பாலஜி, நம்மளுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு சைக்கோசிம்பாலஜி. இது வந்து ஒரு சின்னம்தான். சரிங்களா? இந்த சின்னத்தை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இதுதான் இவ்வளோதான் ரகசியமே. சரிங்களா? இந்த மாதிரி சில விஷயங்கள் நான் உங்களுக்காக நான் கொடுக்குறேன். இந்த சைக்கோசிம்பாலஜி கார்டு இந்த வருது பாருங்கள், இந்த கார்டு நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிறணும். உங்களுக்கு இந்த கார்டு வேணும்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வருது பாருங்கள். இதில் வந்து இந்த வீடியோவை எனக்கு ஷேர் பண்ணி என்கிட்ட கேளுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி எனக்கு சைக்கோசிம்பாலஜி கார்டு வேணும்னு கேளுங்க. நான் உங்களுக்கு அதை அனுப்புகிறேன். நீங்கள் அது ஒரு ஃபோட்டோ காப்பியாக தான் வரும். அதை வந்து ஒரு விசிட்டிங் கார்டு சைஸில் பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களோட பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை குவாலிட்டியில் தான் அந்த வீடியோ வந்து அந்த ஃபோட்டோஸ் ரெடி பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் பெருசு பண்ணாலும் உடையாது, அந்த அளவு தான் பண்ணியிருக்கேன். ரொம்ப பெருசாக எடுத்து நீங்கள் பார்வைப்படுற மாதிரி உங்கள் ஆஃபீஸ்லேயோ உங்கள் பெட்ரூம்லேயோ உங்கள் ஹால்லேயோ தினமும் நீங்கள் பார்க்குற இடத்துல இந்த ஃபோட்டோஸை ஒட்டி வைங்க. ஒட்டி வச்சு தினமும் பார்த்துட்டே வாங்க. வாழ்க்கையில் கேட்டது அத்தனையும் கிடைக்கும். இது என்னுடைய அனுபவம். முயற்சி செஞ்சு பாருங்கள், வெற்றி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். நம்ம வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம தான் எதை வந்து எப்படி மாற்றணுங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். நல்லது நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க. உங்களோட கருத்துக்களை என்னோடய வாட்ஸ்அப் ஐடியில் தெரிவிங்க. எனக்காக நீங்கள் இதை மட்டும் தான் செய்கிறீங்க. நன்றி. மீண்டும் உங்களை நாளை வேறு ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.